நான் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் லைவாகவே காட்டியிருக்கேன். எவ்வளோ ஒயிட் ஹேர் இருக்குன்னு நான் காட்டியிருந்தேன் பாருங்கள். இப்போ அந்த டையை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நான் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டேங்க. என்னுடைய முடியெல்லாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு நானே பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எனக்கு இருந்த வெள்ளை முடி எல்லாமே டோட்டலாக பிளாக்காக மாறிடுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருந்துச்சுங்க. இந்த டையை தான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிக்காஷன் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும். கொஞ்சம் இது சூடாகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம். இந்த மாதிரி கருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரும் பொழுது அடுத்து நம்ம இது கூடவே வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, அதே அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அளவில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா வந்து பிளாக்காக மாறி வர வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். கருஞ்சீரக பொடி, வெந்தய பொடி எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி முழுசாக நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைக்கணுன்றது கிடையாது. நம்ம அப்படியே டைரெக்டாக தான் இதை பயன்படுத்த போகிறோம். இந்த டைக்கு இந்த டிக்காஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு பிளாக் கலர் கிடைச்சாதான் நம்ம ஹேரில் நல்லாவும் பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைமாவது ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் முடிக்கு ஒரு நல்ல வந்து ஒரு கருமை நிறத்தை வந்து கொடுக்கும். கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு இயற்கையான ஒரு கருமை நிறத்தையும் நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. நிறைய விதமாக இருந்தாலும் ஒவ்வொரு விதமும் ஒவ்வொருத்தருக்கும் செயல்படும். எல்லாத்துக்கும் எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ நல்லா நம்ம பிளாக்காக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டோம். இப்போ நம்ம இது கூடவே நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சேர்க்கணும்.
பாருங்கள், தண்ணி சேர்த்த உடனே நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள் அந்த தண்ணியே. இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு இந்த ப இந்த மாதிரி பழைய பூக்களாக இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு பூக்கள் வந்து எனக்கு கிடை இருக்குது, அது வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பழசும் இருக்குது, புதுசும் இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தாலும் போதும், நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முடியை நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூக்கள் நல்லாவே ஹெல்ப் பண்ணும் நமக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோம். கருமையாக மாற்றி தரத்துக்கு, அது மட்டும் இல்லை, சளி தொல்லை, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாங்க. இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே கிள்ளி போட்டுக்கலாம். நிறைய பேத்துக்கு இந்த ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால சளி தொல்லையெல்லாம் வருது, தலைவலி வந்துடுது. அந்த மாதிரி வரவங்க இந்த மாதிரி நீங்கள் கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தி டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வர்றதில்லை. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இதனோட எசன்ஸ்லாம் நல்லா இதில் இறங்கட்டும். இறங்கி நமக்கு சூப்பரான ஒரு டிக்காஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. இந்த டை வந்து யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணவே வேண்டியதில்லை. ஷாம்புக்கு பதிலாக இதில் வந்து இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷாம்புவே தேவையில்லைங்க. அது என்ன அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தான். இந்த மாதிரி இலைகள் உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணும்பொழுது இதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நமக்கு வந்து ஒரு ஷாம்பு மாதிரி, நல்ல ஒரு கண்டிஷ்னர் மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள்கள் எல்லாமே அவ்வளோதான். நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான டிக்காஷனாக நமக்கு கிடைக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா நீங்கள் கொதிக்க வைக்கும் பொழுது இதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நமக்கு சூப்பராக நல்ல ஒரு டிக்காஷனாக மாறிடும். அதுமாதிரி அயன் கடாயில் நீங்கள் பயன்படுத்துறதுனால அந்த அயன் சத்துக்களும் நல்லா இறங்கி நமக்கு நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் வெந்தய பொடியோ அல்லது கரிஞ்சீரக பொடியோ இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இல்லாதனால இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே நான் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வெந்தயம் கரிஞ்சீரகம்லாம் நல்லா வெந்திருக்கும். அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க்காக பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் எல்லாத்தையுமே வடிகட்ட போகிறேன். சூடாக இருக்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அயன் கடாயில் ப்ரிப்பேர் பண்ணதுனால தான் நமக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எப்படி நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கலரில் டிகாஷன் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இதாங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டிகாஷன். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். நான் இன்னொரு இரும்பு கடாய் தான் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இரும்பு கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வேறு எதுவுமே பயன்படுத்த போகிறதில்ல. ஃபஸ்ட் நம்ம எடுக்க போகிறது மருதாணி. இந்த மாதிரி உங்களுக்கு லீஃபாக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வாங்கும்பொழுது நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ இந்த மருதாணி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எனக்கு இருக்கும். என்னுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம மருதாணி எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம அவரி பொடி எடுத்துக்கலாம். அதே மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடி எடுத்துக்கிறேன். இந்த அவரி பொடியும் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. இப்போ ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். உங்கள் முடி வந்து அதிகமாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கூட இன்னும் கூட நீங்கள் அவரி பொடியும் மருதாணியும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் உடனே ஹேர்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அவரி பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். வேணும்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். நம்ம கரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டையை வந்து நம்ம என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு முடியை வந்து சேஞ்ச் ஆக்கி காட்டுது அப்படின்ட்டு நீங்கள் லைவாகவே பார்க்கலாம்.
இந்த டை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷாம்பு எல்லாம் போட்டு வாஷ் பண்ணுற அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இதில் ஷாம்புக்கு பதிலாக நம்ம இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்ததுனால நமக்கு இது ஷாம்பு மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். ஷாம்பு, ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் டேரெக்டாக நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து மருதாணியை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அவரி பொடியை அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு முகத்தில் இறங்கி முகம் வந்து கருமையாக மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு இச்சிங் ப்ராப்ளம் வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு உச்சந்தலையெல்லாம் அரிக்குதுன்னு சொல்வீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. சூப்பராக நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இப்போயே பாருங்கள், நல்லா வந்து ஒரு கருமை நிறம் நமக்கு கொடுக்குது. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணாலும் முகத்துக்கு வலியாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான். இப்போ நம்ம இதில் வந்து மூடி போட்டு மூடுறது இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர் உங்ககிட்ட இருந்தால் நல்லா இந்த கவர்க்குள்ளே இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக இந்த மாதிரி நல்லா முடிஞ்சால் ஒரு ரப்பர் பேண்ட் கூட போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்பொழுது கொஞ்சம் கூட ஏர் உள்ளே போகாது. பத்து நிமிஷம் மட்டும் தானே வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி வச்சுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் நமக்கு டை வந்து இதில் நல்லா வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நம்ம அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம டையை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. எவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு நம்ம கையில் மிக்ஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக கை வந்து பிளாக்காக மாறிடும். அதனால் இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளவுஸ் எடுத்துக்கோங்க. க்ளவுஸ் இல்லாதவங்க நல்லா இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் உள்ளே போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இருபது நிமிஷம் மட்டும் வச்சுருந்தாலே போதும், நல்லா கரு கருன்னு மாறிடும் நம்ம முடி. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ எவ்வளோ நரைமுடிகள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பாருங்கள், உள்ளெல்லாம் ஃபுல்லாக நரைமுடி இருக்குது. பாருங்கள், உள்ளெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இங்கெல்லாம் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதேமாதிரி முன்பகுதியிலையும் நிறையவே இருக்குது. நம்ம பாருங்கள், ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் நேற்றே நல்லா ஷாம்பு போட்டு ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். சுத்தமாக என்னுடைய ஹேரில் ஆயில் இல்லை பாருங்கள், ரொம்பவே ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி ஹேரில் தான் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் அதை அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ண போகிறதில்ல, நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு என் முடி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். முன்பகுதியில் தான் அதிகமாக இருக்குது நமக்கு நிறைய முடி. அதனால் அங்கே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஆயில் வச்சிங்கன்னா உங்கள் ஹேரில் இந்த கலர் வந்து பிடிக்காது. கண்டிப்பாக ஆயில் வந்து வச்சிடாமல் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூக்கி கொண்டு போட்டுருங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு எடுத்து. இப்போ இந்த க்ளவுஸ் நம்ம அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த மாதிரி கழட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும்.
வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன்.
வெறும் இருபது நிமிஷத்தில் என்னுடைய முடியோட மாற்றத்தை பாருங்கள். எனக்கு இருந்த வெள்ளை முடியெல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரில. அந்தளவுக்கு டோட்டலாக எல்லாமே நல்லா பிளாக்காக மாறி இருக்குது. உச்சந்தலையிலலாம் நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு, அது எல்லாமே நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. நான் வந்து நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஆனால் நமக்கு அதுக்கான அவசியமும் இல்லை. ஆல்ரெடி நம்ம முடியை வந்து நல்லா ஸ்கேல்ஃபை நல்லா க்ளீன் பண்ணி தரத்துக்கான இன்க்ரீட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். உங்கள் முடி நல்லா பவுன்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.